ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் எங்கள் வீட்டு பால் காய்ச்ச நிகழ்வு பார்க்கலாமா? எங்கள் வீட்டு பால் காய்ச்சி விழாவை பார்க்கலாம் வாங்க. இது வந்து முதல் வீடியோ தான். ரெண்டாவது வீடியோ வந்து அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் தான் மக்கள் பார்ப்பீங்க, அதுக்கு மேலே போட்டால் பார்க்க மாட்டீங்க. அதனால் ரெண்டு பகுதியாக பிரித்து போடுறேன். இப்போ வந்து இது டயம் வந்து எந்த டயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மணிங்க. நாங்கள் ஒரு 3 மணிக்கெலாம் பழைய வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வர ஐயரும் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக எல்லாம் செஞ்சோம். சரின்னு ஐயரும் வர நாங்களும் வர ஐயர் வெயிட் பண்ண ஆரம்பித்தார். டென்ஷன் ஆகிட்டார் பார்த்துக்கோங்க. என்னம்மா இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னாரு. சரின்னு வேகமாக உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஜன்னல் கின்னல் எல்லாத்தையும் பசங்க நைட்டு திறந்து விட்டாங்க போல். பார்த்தா இந்த வால் வச்ச பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, பறக்கும் பாருங்கள் லைட்டுக்கு, அந்த பூச்சி ஃபுல்லாக நிற்கிது பார்த்துக்கோங்க. பெட்ரூமு ஹாலு கிச்சன் மூணுலேயும் கண்ணங்கரேன்னு நிற்கிது பார்த்துக்கோங்க. அங்கேருந்து வந்தோடனே அதை பூரா அள்ளி அப்படியே ஒத்தாப்புல தரையோட தரையாக ஒட்டிக்கிச்சு பார்த்துக்கோங்க. குமிச்சு அள்ளுனேன் பார்த்துக்கோங்க. அள்ளி ஒரு 2 கையினாலும் இருக்கும், அவ்வளோ பூச்சி பார்த்துக்கோங்க. அதை பார்த்தோன்னே அவர் ஐயர் டென்ஷன் ஆகிட்டார். என்னம்மா இப்படி கிடக்குமா அப்படின்ட்டார். இது என்னடா வம்பா போச்சு. நைட்டு நாங்கள் கழுவி கழுவி விட்டுட்டு போனோம். அது பார்த்தா ஜன்னல் அடைக்காமல் விட்டுட்டாங்க பசங்க. அப்படியே அது கருப்பு பூச்சியாக கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டிங்களா அப்படின்னாரு. இல்லை சாமின்னு. போங்க போய் கோலத்தை போடுங்கன்றார். சரின்னு கோலம் போட ஓடிட்டேன். கோலம் போட்டு அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பேன். என்னை கூப்பிட்டு விட்டார் ஐயர். அந்த அம்மா வர சொல்லுங்கள் வேகமாக தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்துக்கிட்டு உள்ளே வந்துட்டேன். தண்ணியை எடுத்துகிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் செங்கல் அடுக்குவாங்கள்ல, அந்த செங்கல்லில் வந்து கோலம் போடுங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கோலப்பொடியை தூக்கி டக்குன்னு கோலம் போட்டேன். வாசலில் கோலம் போட்டிங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை சாமி நீங்கள் கூப்பிட்டீங்க, பாதியோடு இங்கே வந்துட்டேன். அடடா அங்கே போய் போடுங்கம்மா அப்படின்னாரு. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு வந்து எனக்கு மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அப்படி நொந்துட்டேன் நான். ஏன்னா ஐயர் வந்து எல்லாத்துக்கும் என்னைய தான் கூப்பிட்றாரு. ஏம்மா அதுக்கு மேலே டென்ஷன் ஆகிறேம்மா, அவங்கள தான்மா கூப்பிட்றாரு, வாங்கம்மா வாங்கம்மான்றியான். என்ன பண்ணுறது நான் வாசல் தெளித்து கோலம் போட்டு கலர் பொடி வேறு போடணும்னு மைனா சொல்லிட்டார் ஐயர். கலர் கோலப்பொடி போட்டிங்களா அப்படின்னா, நல்ல வேலைக்கு கலர் கோலப்பொடி எல்லா கலரையும் 2 நாளைக்கு முன்னாடியே தூக்கிட்டு வந்து வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க இந்த வீட்டில்.
அட்டைப்பெட்டியோடு தூக்கிட்டு வந்துட்டேன். அதனால் கலர் பொடியெல்லாம் இருக்குது சாமி, அப்போ போடுங்க போங்க அப்படின்றார். நான் வாசப்படிக்கும் ஹாலுக்கும் அப்படியே ஓடிட்டு திரிறேன் மக்களே. என்ன பண்ணுறது, ஐயர் என்னையே கூப்பிட்றாரு, அப்புறம் கோலம் போடுன்றாரு. என் மக கூட கிளம்பி வரலை பார்த்துக்கோங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஃபஸ்ட்டாக கிளம்பி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஜாமான் சட்டி எல்லாம் தம்பி வண்டியில் வச்சு அவனும் எங்கள் கூடயே வந்துட்டான். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோலம் போடுற வேலை லேடிஸ் வேணும் இல்லையா, அது என் மக கூட வரல. நேரம் ஆகிப்போச்சுன்னு நாங்கள் ஒடியாந்துட்டோம். அந்த பிள்ளைய கூப்பிடாம வந்துட்டோம். தம்பி ஒய்ஃபும் இருந்தாங்க, அவங்களையும் கூப்பிடாம ஒடியாந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது, ஏப்பா ஐயர் இங்கே ஃபுல்லாகவே என்னை நிற்க வைப்பார் போல். அது எனக்கு தெரியுமா? மொத மொத என்னமோ சொன்ன மாதிரி மொத மொத எதுவும் செஞ்சுருந்தா தானே, ஒன்றும் புரியலை எனக்கு. ஓடு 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 ஓடு, நான் முதுகு வலிக்காரி, எப்படி ஓடுவேன் பார்த்துக்கோங்க. அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன். ஐயர் டென்ஷன் ஆகிட்டார். ஐயர் டென்ஷன், பெரிய டென்ஷன் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் ஐயர் சொன்னதெல்லாம் பொறுமையாக உட்காந்து எல்லாம் செஞ்சோம். ஆனால் வீடியோ எடுக்கிறது கூட ஆள் இல்லை. பார்த்தீங்கன்னா நிறைய போயிடுச்சு. கடைசி நேரத்தில் என் மகன் ஃப்ரெண்டுங்க அவங்க பாவம் விடிய விடிய முழிச்சு கிடந்தாங்களா, அவங்க போய் குளிச்சு கிழிச்சிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா பாதி பேர் குளிச்சிருந்தாங்க, பாதி பேர் குளிக்கலை. அவங்களும் நைட்டு ஃபுல்லாக வேலை தூங்காமல் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தன்ட்ட டேய் வீடியோ எடுறா அப்படின்னு சொன்னேன் மக்களே. அவன் தான் இந்த வீடியோவை கொஞ்சம் எடுத்து கொடுத்தான். என்ன பண்ணுறது, ஒரு பரபரப்பான சூழ்நிலை. பால் காய்ச்சி இவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு எனக்கு தெரில. ஐயரை வச்சாலே விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்க சாமி. உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு 4-5 வீடு கட்டியிருந்தால் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வீடு ஒன்றும் புரியலை. ஐயர் என்ன சொல்கிறாரு இருந்தா அவங்க தான் my friend செல்லை கொடுத்து நிற்க வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க செல்லுலேயே எடுக்கிறாங்க. ஒரு வழியாக அப்புறமேட்டுக்கு எங்கள் அக்கா இது நான் தம்பி பொண்ணு எல்லாம் அப்படி அப்படியே ஒவ்வொருத்தராக கிளம்பி வந்தாங்க. எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பழைய வீடு அரை மணி நேரம் ஆகும் அங்கேருந்து கிளம்பி வர. ஒரு வழியாக பால் காய்ச்சி சாமிக்கிட்ட இருந்தா எல்லாம் ஐயர் சொன்னதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு பால் காய்ச்ச நிற்கிறேன் பாருங்கள். பால் பொங்கிருச்சு. பால் எந்த பக்கம் பொங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம்தான். எல்லாம் நின்று மறைச்சிக்கிட்டாங்க, பார்க்க முடியல. என் தம்பி ஒய்ஃப்ட்ட என்ன பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு குட்டையாக இருக்கனால தெரியலை போல். பால் பொங்கிருச்சு, குழவை போடாமல் என்ன பொங்க முன்ன குழவை போடுறீங்க அப்படின்னு கேட்குறான்.
காமெடி அவளுக்கு. அப்புறமேட்டு எட்டிக்கிட்டு பார்த்தால, ஆமாம் பொங்கிருச்சுன்னு. அப்புறம் சேர்ந்து அவளும் என் கூட சேர்ந்து அப்படியே குலவை போட்டா பார்த்துக்கோங்க. அப்படியே ரெண்டு பேரும் குலவை போட்டு பால் வந்து அந்த யாகம் வருதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த யாகம் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அதில் பால் காய்ச்சி அந்த பால் காய்ச்சினதை அப்படியே கொண்டு வந்து யாகத்தில் காட்டணுமா. அதுக்காண்டி ஐயர் அவசரப்படுத்திட்டார் எங்களை. நாங்கள் ஐயர் இது முடிஞ்சு, அதாவது 4:30 to 6 ஐயரோடது, அதுக்கப்புறம் பால் காய்ச்சி அதுக்கப்புறம் பொங்க வைக்கிறதுன்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா ஐயர் இருக்கையிலேயே பாலை காய்ச்ச சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியலை. 6 மணிக்குள்ளேயே பாலும் காய்ச்சிட்டோம். இது வந்து பொங்கல், அடுத்து சக்கரை பொங்கல் வைக்கிறோம். அதுக்கும் குழவை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சக்கரை பொங்கல் வச்சு எங்கள் அம்மா, தம்பி, எங்கள் வீட்டுக்காரு, இது தம்பி ஒய்ஃபு எல்லோரும் நிற்கிறோம் பாருங்கள். அங்கிட்டு என் மகன் நிற்கிறான் பாருங்கள். பொங்கலும் ஒரு வழியாக பொங்கிருச்சு. எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம், குலவை போட்டோம். பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து தான் பொங்குச்சு ரெண்டுமே. ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு மக்களே. அவ்வளவுதான் எங்கள் விசேஷம் வந்து ரொம்ப சிம்பிளு. ரொம்ப வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் ஆள் இல்லை. எல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையில் ஆளுக்கு ஒரு வேலை. பாவத்தை வந்தவங்க எல்லாருக்கும் வேலை தான். சரியாக போச்சு மக்களே. அதனால் வந்து கொஞ்சம் தான், இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. சரி பரவாயில்ல, நம்ம உறவுகள் அதானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன் மக்களே. ஏன்னா சரியாக இருக்குல்ல வேலை, என்ன செய்கிறது. பழைய வீடும் கட்டின வீடும் தூரம் தூரமாக இருக்குது. டக்குன்னு யாரும் போக முடியல, வர முடியல. ஒரு நடந்து போகிற தூரம் இருந்தால் கூட நாங்கள் பாட்டு கிளம்பி ஓடியாந்துருப்போம். அது வண்டியில் தான் போக முடியும், நடக்கலாம் முடியாது அவ்வளோ தூரம். அதனாலே ஒவ்வொருத்தராக எங்கள் வீடு பழைய வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீடு, ஒரே ஒரு பாத்ரூம். அப்படின்போது எல்லோரும் ஒவ்வொருத்தராக கிளம்பணும்ல மக்களே. பாவத்தை எல்லாம் ஒன்று ஒன்றா கிளம்பி அட்ஜஸ்ட் பண்ணி தம்பி பொண்டாட்டிலாம் நைட்டே வந்துட்டான். மகாலட்சுமி பேர், ஐயனார் பேர், தம்பி பேர் ஐயனார். என் மகளை பாருங்கள், செல்லை உத்து பார்க்குது, என்ன வீடியோ வச்சுட்டு போயிருக்க அம்மான்ட்டு. வீடியோ எடுக்க ஆள் இல்லைன்னு நான் கிச்சன்லேயே வச்சுட்டேன் மக்களே. ஓகே, அடுத்து ரெண்டாவது பகுதி இப்போ வருது பாருங்கள் மக்களே. பாய்.